எங்கள் தாத்தா எனக்கு கொடுத்த ஒரு கேமரா போட்டி தான் என் வாழ்க்கையே மாற்றிச்சு. I was a very disturbed child at that time. எப்படி எங்கள் அம்மா என்னை ஹேண்டில் பண்ணாங்கன்றது பெரிய விஷயம். அது எப்போது அந்த கேமரா போட்டி என் கையில் வந்ததோ அன்று முதல் என் வாழ்க்கை மொத்தமாக மாறியது. எல்லாரும் என்னை ஒதுக்கிய பொழுது அதை பற்றி நான் என்றைக்குமே நான் கவலைப்பட்டது கிடையாது. ஏன் எதுவுமே இல்லாமல் ரோட்டில் சுற்றி நின்றுட்டு குட்டிச்சவரில் உட்காந்துட்டு வர போகிற பொண்ணுங்கள்லாம் பார்த்து அந்த காலகட்டத்திலேருந்து பெரும் மாற்றம் எனக்குள் ஏற்பட்டது. என்னை மொத்தமாக மாற்றியது திரைப்படக் கல்லூரி. ஐஸ்வர்யா ராய் தான் அழகு, நான் ஒத்துக்க மாட்டேன். அது எனக்கு டிஸ்டர்ப் பண்ணும் அந்த அழகு. என்ன காத்திருத்தல் தான் அவங்களுடைய வேலை. எப்போ அந்த படம் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அந்த காத்திருத்தல் டைம் தான் அவங்க வாழ்க்கை. பேசுவது அவங்க வாழ்க்கை அல்ல அப்படின்னு நினைக்கிறவன் நான். இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு நெருக்கமானவர்கள். அவங்க பேசுறது நான் பேசின மாதிரி தான் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இல்லவே எனக்கு இப்போ தான் தெரியும் அவரை. அவரை பற்றி ரவி எனக்கு நிறைய சொன்னார். என் வாழ்க்கையில் பிடிப்பு கொடுத்த ஒரே விஷயம் ஒரு கேமரா போட்டி தான். எங்கள் தாத்தா எனக்கு கொடுத்த ஒரு கேமரா போட்டி தான் என் வாழ்க்கையே மாற்றிச்சு. எதிலுமே படிப்பு இல்லாத ஒரு வேறு ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அப்பா அம்மாக்கெல்லாம் பயம் வரையும், பெரிய பொறுக்கி ஆகிடும் போல் இருக்கேன்னு. அந்த காலகட்டத்தில் வந்து தற்செயலாக என் தாத்தா கொடுத்த ஒரு கேமரா, அது எல்லாமே அந்த கேமரா வழியாக பார்க்கும்பொழுது எனக்கு முதல் முறையாக எனக்குள்ள ஒரு அமைதி கிடைச்சது. ஏன்னா I was a very disturbed child at that time. எப்படி எங்கள் அம்மா என்னை ஹேண்டில் பண்ணாங்கன்றது பெரிய விஷயம். அது ஒரு 2-3 இடத்துல நான் சொல்லியிருக்கேன். I was a very disturbed child. But ஆரோக்கியமான எங்கள் பெரியம்மா ரைட்டர் சரஸ்வதி ராமநாதன்லாம் அவனுக்கு ஒன்றும் இல்லை, வருவான் வருவான்ற நம்பிக்கை கொடுத்ததுனால தான் எங்கள் அம்மா எனக்கு நிறைய பல விஷயத்தில் ஊக்கம் கொடுத்துருக்காங்க. எங்கள் அப்பாவும் அது குறைந்தவர் இல்லை. காரணம், எல்லாம் படிக்கும்போது நான் மட்டும் படிக்கலைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அது எனக்கு புரியுது. ஆனால் எனக்கு படிப்பு வரல, நான் என்ன பண்ண முடியும்?
எப்போது அந்த கேமரா போட்டி என் கையில் வந்ததோ அன்று முதல் என் வாழ்க்கை மொத்தமாக மாறியது. அதுக்கப்புறம் நான் திரும்பி பார்க்கவே இல்லை. ஏன்னா ஸ்கூல்லேயோ காலேஜோ நான் படித்ததே கிடையாது. திரைப்பட கல்லூரிக்கு போனப்போ தான் நான் படித்தேன். பயங்கரமாக படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு உலகமே புரிய ஆரம்பிச்சு. இதெல்லாம் இருக்கா எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாதேன்றது காரணம் வந்து அந்த கேமரா மூலமாக தான் எனக்கு புரிய உத்வேகம் வந்து அந்த மாற்றம், மிகப்பெரிய மாற்றம் எனக்கு தெரிகிறது. அந்த பையனா இந்த பையன் கேட்குற அளவுக்கு இருந்தது. ஃபோட்டோ எடுத்து பத்திரிகைக்கெலாம் அனுப்பும்போது 10 ரூபா 5 ரூபா கிடைக்கும். காரணம் அப்போ தேவையாக இருந்தது. ப்ளஸ் எல்லாரும் என்னை ஒதுக்கிய பொழுது அதை பற்றி நான் என்றைக்குமே நான் கவலைப்பட்டது கிடையாது. எவ்வளோ என்னை ஒதுக்கினாலும் எனக்குன்னு ஒரு அடையாளம் ஒரு நாள் வரும்ன்ற நம்பிக்கை கிடையாது எனக்கு. அது உள்ளு கூட என்னன்னு தெரியல, நான் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருந்தேன். அதே நல்லா இருக்கே இந்த படம்னு யாராவது சொல்லும் பொழுதுதான் என்னை நானே வந்து ஒரு நிமிஷத்தில் ஒரு பிடிப்பு வந்தது என் வாழ்க்கையில். அது ரொம்ப முக்கியம். ஏன் எதுவுமே இல்லாமல் ரோட்டில் சுற்றி நின்றுட்டு குட்டிச்சவரில் உட்காந்துட்டு வர போகிற பொண்ணுங்கள்லாம் பார்த்து அந்த காலகட்டத்திலேருந்து பெரும் மாற்றம் எனக்குள் ஏற்பட்டது. அது ஒளிப்பதிவினால் மட்டுமே நடந்த விஷயம். அது ஆயிரக்கணக்கான ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் எழுத ஆரம்பித்தேன். எழுதி கனியாழிக்கு ஒரு கதையை அமிச்சேன். அப்புறம் பார்த்தேன், இது என்னோட மீடியம் இது இல்லை, நமக்கே நமக்கு அடையாளம் தெரியல, பெருசாக வந்துட்டேன் நான். எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டேன். ஸ்டில் ஃபோட்டோகிராஃபிலேருந்து மோஷன் பிக்சர் ஃபோட்டோகிராஃபி போகும்போது திரைப்பட கல்லூரி தான் எனக்கு மிகப்பெரிய கோயிலாகப்பட்டது. அந்த மண்ணுக்கு தான் அந்த பலம் இருக்குது. என்னை மொத்தமாக மாற்றுகிறது திரைப்படக் கல்லூரி. எப்பவும் சொல்லுவாங்க, திரைப்படக் கல்லூரியில் வரவங்க ஏன் அந்த இவ்வளோ சிறப்பாக இருக்காங்கன்னா அது ஏன் தெரியல, அந்த மண்ணுக்கு உள்ள பலம் அப்படின்னு நான். திரைப்படக் கல்லூரி நம்ம நிறைய பேர் கேட்பாங்க, யார் அழகுன்னு. நான் எல்லாரும் அழகு அப்படின்னுவேன். பார்க்கும் கோணம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னுவேன். ஏன்னா அழகு இதுதான் அழகு இதுதான் அழகுன்னா ஐஸ்வர்யா தான் அழகு நான் ஒத்துக்க மாட்டேன். அது எனக்கு டிஸ்டர்ப் பண்ணும் அந்த அழகு. என்ன அழகை நான் தேடணும் எங்கேயாவது போய். அந்த தேடல் இவர்கிட்ட இருக்கு. இந்த தேடல் ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஒரு வருஷம் நான் படம் பண்ணேன்னா கூட கொஞ்சம் ரெஸ்டஸ் ஆகிட்டேன். நான் வந்து விளம்பர படம் பண்ணுறேன், அது வேறு விஷயம். எப்பவுமே பண்ணிக்கோ, தெரிஞ்ச தொழிலை கடைசி வரைக்கும் பண்ணணுன்றது தான் எல்லாருக்கும் ஆசை தான். நான் விதி விலக்கில் பண்ணுவேன் நிச்சயமாக. ஆனால் நடுவில் ஒரு சின்ன கேப் வந்தால் கூட ரொம்ப ரெஸ்டஸ் ஆகிடுவேன் நான். காரணம் திருப்பி அந்த கேமரா பின்னாடி போனால் தான் எனக்கு அமைதியாக வரும். அது எங்கேருந்து வருதுன்னு தெரியல எனக்கு. அந்த அமைதியை தேடி நான் போய் கொண்டிருக்கிறேன். இறைவனே, நீங்களும் அந்த அமைதியை தேடி வாழ்க்கை தொடருங்கள். வணக்கம், நன்றி.
நானும் பிசி எல்லாம் வந்து வந்து என்ன சொல்லுவீங்க, மேடை பேச்சுக்கான ஆட்கள் இல்லை தான். ஆனால் இளவேனிலுடைய புத்தகம் வெளியிடுவதில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் எனக்கும் பெரிய மகிழ்ச்சி. ஆக்சுவலாக வந்து the art of photography was actually என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச சில முக்கியமான திரைப்படத்துறை ஆரம்பித்த காலத்திலிருந்து நிமாக சில பெரிய மாபெரும் கலைஞர்கள் இந்திய அளவில் இருந்த இடத்திலிருந்து தமிழ்நாட்டில் வேலை செய்திருக்கிற மிக முக்கியமான கலைஞர்கள் எல்லாம் இன்று இந்த நிகழ்ச்சியை நினைக்கும் போது எல்லோரையும் நான் மனதில் நினைத்துக் கொள்கிறேன். அதில் சில பேருடைய ஒர்க்கை நான் பக்கத்தில் இருந்தும் பார்த்துருக்கிறேன். அந்த வாய்ப்பும் எனக்கு அவள கிடைச்சிருக்கு. கூட வந்து ஓவிய கல்லூரி மாணவராக நாங்கள் இருந்தில்லை. அதில் கடைசி தொடர்ச்சியாக ரவிசங்கர் எனக்கு தெரிஞ்சு பத்திரிகை துறையில் வேலை பார்த்த இன்னும் இன்றைக்கும் இருக்கிற புகைப்படக்காரர்கள். அதில் வந்து அவங்க இண்டிபெண்டான ஃபோட்டோகிராஃபிஸ் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். பத்திரிகையோடு சேர்ந்து இயங்கியதை தாண்டி அதையும் பார்த்துருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு வந்து நான் வந்து ஓவியக் கல்லூரி படிக்கிற காலத்தில் எனக்கு அடிப்படையிலே ஃபோட்டோகிராஃபி மேலே உள்ள ஆசையில் நான் 9வது படிக்கும்போது வீட்டுக்கு தெரியாமல் போய் ஒரு கேமரா வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படிதான் நானும் இந்த துறை பக்கத்தில் இருந்திருக்கிறேன். எங்களுக்கு வந்து ஒரு ஓவியக் கல்லூரி படிக்கிற காலத்தில் திடலோடு, அதாவது பெரியார் திடலோடு இருந்த தொடர்பில் நான் வந்து இன்னைக்கும் லைஃப்ல பெரியாருடைய லைஃப்ல இருக்கிற கலர் ஃபோட்டோகிராஃபி, அதாவது சுபாஷ் சுந்தரம் எடுத்த புகைப்படங்கள் தான் கலர்ல இருக்கிறது, எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்கிற படங்கள். அந்த படங்களை அவர் எடுக்கிற போது நான் தான் அவருக்கு உதவியாக இருந்தேன். பல பேருக்கு தெரியாது, கூட அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து அன்னைக்கு அவர் வந்து சன்லைட்டில் வச்சு எடுக்கும்போது நான் தற்செயலாக அங்கே இருந்தபோது நான் தான் கூடவே இருந்தேன் அந்த ஹாஃப் அ டே. அதுவும் ஒரு எனக்கு புகைப்படம்னா நான் எனக்கு அதுவும் எனக்கு சேர்ந்து தான் நினைவு எனக்கு இருக்கிற ஈடுபாட்டில். பிறகு ஓவியக் கல்லூரியில் நாங்கள் இயங்கிய காலகட்டத்தில் சென்னை இது டெல்லி அகாடமியோட வேலை எங்களுக்கு இருந்த காலகட்டத்தில் தான் நாங்கள் வந்து ஜேஎஸ்னு ஒரு மேகசின் வந்து பிசிக்கு தெரியும். பிசியோடையும் எனக்கு வந்து ஓவிய கல்லூரி நான் படிக்கும்போது அவங்க கல்லூரியில் அவங்கெல்லாம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறாங்க. அந்த கனெக்ஷன் எங்களுக்கெல்லாம் வந்துருச்சு. ஆக்சுவலாக வந்து கல்கட்டாவில் ஜேஎஸ் வந்து கல்கட்டாவில் இருந்தது. அது வந்து ஓவியர்கள், புகைப்படக்காரர்கள் எல்லாம் ஜூனியர் ஸ்டேட்ஸ்மேன் ஒரு பத்திரிகை, மிக முக்கியமான பத்திரிகை. நான் தொடர்ந்து வாங்குற வாசிக்கிற இதில் இருந்தேன். அதில் தான் முதல்ல ரகுராயுடைய புகைப்படங்களை நாங்கள் பார்க்கிறோம். ரகுராய் வந்து சோஃபார் பார்த்திருக்கிற புகைப்படங்களிலிருந்து கடுமையாக அதிலே வந்து முழுமையான இந்திய தன்மை கொண்ட புகைப்படங்களாக அது அந்த காலகட்டத்தில் வந்து எங்களுக்கு தெரிஞ்சது. அது பின்னாடி அவரோட ஃபாலோ பண்ற இடம் வந்துருச்சு அந்த டைம்லயே. அப்புறம் ஜத்தின் தாஸ், ஓவியர் ஜத்தின் தாஸும் அவருடைய மகள் கூட ஒரு ஆக்ட்ரஸ் நந்திதா தாஸ் உடைய தகப்பனார் ஜத்தின் தாஸ், அவரும் <laughs> அவரும் வந்து ரகுராயும் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஒரிசா பார்டர்ல இருந்தும் கல்கட்டால இருந்து வந்ததுனால டெல்லியில அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருந்த காலகட்டத்தில் நாங்கள் ஓவியராக யங் ஏஜில் நாங்கள் அவங்க ரெண்டு பேருடைய எக்ஸிபிஷனை, எஸ்பெஷலி ரகுராயுடைய எக்ஸிபிஷன் எல்லாமும் முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அப்போதான் தெரிஞ்சது. ஃபோட்டோகிராஃபி சோஃபார் குளோபலாக இருக்கிற ஃபோட்டோகிராஃபர் மாஸ்டர்ஸோடைய படங்களை பார்க்கறதுல அதே புகைப்படங்களில் ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு இந்திய தன்மை கொண்ட ஒரு பார்வை இருக்கு பாருங்க. அதை முதல்ல அணுகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அப்போதுதான் கிடைச்சது. அப்புறம் அது வேற வேற இடத்துக்கு வந்து இப்போ எதுக்கு இதை சொல்றேன்னா, கூட வந்து போர்ட்ரைட்ஸை தொடர்ந்து வேலை செய்யல. அதில் இதுக்கு முன்னாடி பத்திரிகையில வேலை பார்த்துட்டு இருந்தப்ப ரவிசங்கர் இங்க இருக்கப்ப ரவிசங்கருக்கு வந்து 90ஸ்ல ஒரு பெரிய சிக்கல்லாம் வந்தது.
பெரிய சிக்கல்லாம் வந்தது. அந்த நேரம் அவரை தொந்தரவும் பண்ணாங்க. அந்த நேரத்தில் நான் தான் ரவிசங்கர் என்ன சொன்னேன், அதெல்லாம் பயப்படாத, இதுவரையில கலைஞர்கள் பாடகர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, நீ யாரெல்லாம் எடுத்திருக்கியோ அதெல்லாம் சேர்ந்து பெருசாக ப்ளோ பண்ணி ஒரு எக்ஸிபிஷன் வை, ஒன்று யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொன்னேன். அப்படிதான் நாங்கள் அதுக்கு பின்னாடி இருந்து ரவிசங்கர் பின்னாடி இருந்து அந்த அந்த ஆக்சுவலாக வந்து சம் ஆஃப் the singers, அப்புறம் வந்து some of the important people எல்லாருடைய போர்ட்ரேட்டையும் ரவிசங்கர் அந்த காலகட்டத்தில் ஒர்க் பண்ணியிருந்தாப்புல. அதையெல்லாம் ப்ளோ பண்ணி ஒரு எக்ஸிபிஷனாக வச்சோன்னே தான் அவருக்கு அந்த தொந்தரவு நின்றுச்சு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அதாவது அந்த ஒரு எப்பவும் பின்னாடி வந்து எல்லாரும் விட மா மனிதர்களை, அதுலேயும் குறிப்பாக வந்து மிகப்பெரிய ஆளுமைகளை போய் பார்க்கறதுல அல்லது அவங்களோட பழகுறதுல இன்னும் மற்ற எல்லாருக்கும் விட புகைப்படக்காரர்களுக்கு மிகப்பெரிய சாத்தியமும் பாசிபிள் இருக்கும். அது இல்லாமல் வந்து இருக்கிற சூழலை ஆர்டிஸ்டிக்காக ப்ரெசென்ட் பண்ணதில்ல. இல்லை இப்போ வந்து சால் லைட்டர் வரைக்கும் பெரிய மாபெரும் போய் அவங்கள எல்லாத்தையும் பார்க்குற பட்சத்தில் இன்னும் அப்டிராக்டாக கடைசியில் இப்போ எங்கே போயிடுச்சுன்னா வந்து ஃபோட்டோகிராஃபி ஸ்டோரி டெல்லிங் இடத்துக்கு போயிடுச்சு. ஃபோட்டோகிராஃபி வெறுமனே சிங்கிள் ஃபோட்டோகிராஃபாக இருந்ததுலேருந்து இப்போ வந்து சீரியஸ் ஆஃப் ஃபோட்டோகிராஃப். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள் இருக்காங்க, யானையை பின்னாடியே யானை பாகனம் பின்னாடியே 6 மாதம் அலையிறாங்க. அது மாதிரி எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அது மாதிரி வந்து ஒரு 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 பெரிய எக்ஸ்டென்ஷன், பெரிய இடத்துக்கு இன்னொரு அடுத்த இடத்துக்கு, அதாவது வெறும் ஃபோட்டோகிராஃபி இது பிக்சரில் ஒரு சிங்கிள் பிக்சராக இருக்கிற இடத்துலேருந்து ஸ்டோரி டெல்லிங்க்கு வந்துருச்சு. அது இருந்தாலும் ஏ எல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய த்ரெட்டெல்லாம் அதுக்கு இருந்தாலும் எப்போதும் கேமராவுக்கு பின்னாடி இருக்கிற கலைஞர்கள் எப்போதும் அது வந்து வெறும் உபகரணம் தானே, கலைஞர் தான் முக்கியமானவர், அவர் தான் வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அந்த வகையில் இளவணிலையும் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக எனக்கு தெரியும். இளவேனில் வந்து உணர்ச்சி பூர்வமான ஆள் தான். நான் முதல்ல அதுதான் சொல்லுவேன், உணர்ச்சி பூர்வமான ஆள் தான். அது வந்து அடிப்படையிலே ஒரு கலைஞர்களுக்கு இருக்கிற, எல்லா கலைஞர்களுக்கும் இருக்கிற மிக முக்கியமான ஒரு நிலை தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து இந்த கடந்த காலத்தில் அவர் வந்து அவர் ப்ரெசென்ட் பண்ணையில் வந்து இந்த புத்தகத்தில் ப்ரெசென்ட் பண்ணாத சில படங்களையும் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அற்புதமான படங்களை. எனக்கு தெரியல ஏன் அதெல்லாம் செலக்ட் பண்ணேன்னு. எல்லாரும் படியும் எனக்கு காமிச்சிருக்காப்புல எல்லாரும் எடுத்த படங்களையும். கூட வந்து இன்னொன்று, இந்த வாழ்த்தும் நிலையில எல்லாத்தையும் தாண்டி இந்த புத்தகத்தினுடைய வடிவத்தையும் நான் வேற மாதிரி எதிர்பார்த்தேன். அது வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து எப்பயுமே ரெகுலர் புக்கோட போய் அக்காமடேட் ஆகிறது இல்லை, கிடையாது. அது விஷுவலாக அன்ஃபோல்டு பண்ணால் திறந்தா வந்து அது வேற ஒரு வடிவத்தில் இருக்கும். வேற அதாவது it can be square, அதில் என்ன பெருசாக இருக்கணும், பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கணும், கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ரெகுலர் ரிட்டர்ன் இது வார்த்தைகளை பயன்படுத்துகிற புத்தகங்களுடைய அடிப்படையான ஃபார்மேட்டில் இருந்தால் அது வந்து இன்னும் ஆழமாக பேசாதுன்னு எனக்கு தோணுது. அதையும் நான் சொல்லிடணும்னு. இனிமே வீடியோ பண்ண இந்த புத்தகம், அந்த புத்தகத்தை பப்ளிஷ் பண்ணுறது எனக்கு பெரிய சந்தோஷம். வெறும் மற்றதெல்லாம் தாண்டி விஷுவலாக இருக்கிற ஒரு பகுதியையும் ப்ரெசென்ட் பண்ணணும்னு வீடியோ பண்ண நினச்சதுக்கும் எனக்கு பெரிய சந்தோஷம். மற்றபடி புகைப்படத்தை பற்றி நான் பெரியசாக பேசுறதில்ல. வந்து இளவெண்ணில் எப்பவுமே வந்து தான் அறிந்திருக்கிற நண்பர்கள் எல்லாம் இந்த மாதிரியான ஆளுமைகளோட அவங்களை இணைக்கிறதும் அதில் வந்து ஒரு முக்கியமான தன்னை மட்டும் இல்லை, அது ரொம்ப வைடாக்குவாப்பில் கூட வந்து ரொம்ப நுட்பமான அந்த சந்திப்புகளில் நுட்பமான சில பகுதிகளை எனக்கு சொல்லுவார். அவருடைய அவர் சந்தித்த நண்பர்களை பற்றி நானும் கவனிக்காத ஒரு பகுதியெல்லாம் எனக்கு வந்து சில ஜஸ்டஸ் எல்லாம் சொல்லியிருக்காப்புல என்கிட்ட. அந்த வகையில் வந்து இளவெண்ணில் சமகாலத்தில் மிக முக்கியமான ஒரு புகைப்படக்காரர். அதுலேயும் வந்து போர்ட்ரேச்சர் வந்து இது வந்து போர்ட்ரேச்சர் தான். இது எல்லாமே இன்னும் சில படங்கள் இருக்கு, தொடர்ந்து புத்தகம் கொண்டு காமிச்சிருக்காப்புல எனக்கு ரொம்ப அற்புதமான சில படங்கள் இருக்கு. அந்த வகையில் உங்களோடு சேர்ந்து இளவெண்ணிலை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.